இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். அளவளா இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று.
மனிதன் வாழ்க்கையில் தன்னுடைய சுற்றத்தாரோடு, உறவினர்களோடும், நண்பர்களோடும் கலந்து பேசி இனிமையான வாழ்க்கையினை வாழ வேண்டும். அப்படி வாழவில்லை என்றால் அது கரை இல்லாத குளத்தில் நீர் நிறைந்திருப்பதற்கு சமம். கரை இல்லை என்றால் அந்த குளத்தில் நீர் தங்காது, அது பயனற்று போகிவிடும். அது மாதிரி மனித வாழ்க்கையில் சுற்றத்தினர்களோடும் கிளைஞர்களோடும் நண்பர்களோடும் உறவு அவசியம் தேவை. கலந்து பேசி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அந்த துன்பத்தை அவர்கள் ஓடோடி வந்து நம்மை பாதுகாத்து நமக்கு பேருதவியாக இருப்பார்கள். எனவே சுற்றத்தினரோடு கலந்து வாழ்ந்து மகிழ்வோமாக.